அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான அமர்நீதி நாயனார் இவரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இவர் ஒரு சிறந்த சிவபக்தர். இவர் ஒரு வணிக குலத்தை சேர்ந்தவர், ஒரு வணிக வியாபாரி. சிவபெருமான் இவரது புகழை உலகம் அறிய செய்ய இவரை சோதித்தார். சிவபக்தரான இவர் சோதனையில் தன் மனைவி பிள்ளைகள் அனைவரையும் தராசு தட்டில் ஏற்றி தானும் ஏறி சிவபதம் அடைந்தார். இவருடைய வரலாறு பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். செல்வந்தரான இவர் சோழ நாட்டில் பழையாறை என்னும் ஊரில் பிறந்தார். பொன், வைரம், ஆடை ஆபரணங்கள் நியாயமான முறையில் வணிகம் செய்து வந்தார். அதில் கிடைக்கும் வருமானத்தில் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து வந்தார். திருநல்லூர் என்னும் தலத்திற்கு சென்று அங்குள்ள ஈசனை வழிபாடு செய்து வந்தார். அங்குள்ள சிவனடியார்களுக்கு உதவும் வகையில் ஒரு மடம் ஒன்றை திருநல்லூரில் அமைத்தார். அங்கு வரும் சிவபக்தர்களுக்கு ஆடைகள் தானம் செய்து வந்தார். தன் மனைவி பிள்ளைகளுடன் திருத்தொண்டு செய்து வந்தார். அமர்நீதியாரின் பெருமையை உலகுக்கு உணர்த்த எண்ணினார் சிவபெருமான். அதனால் அடியவர் வேடத்தில் திருநல் திருநல்லூர் திருத்தலம் வந்தார். அந்த அடியவரை கண்ட நாயனார் பணிந்து வணங்கினார். அடியவர் உருவில் இருந்த இறைவன், அமர்நீதி, உன்னுடைய வள்ளல் தன்மை எங்கும் பேசப்படுகிறது. நீ அடியவர்களுக்கு அன்னம் அளித்து உடை, வெண்மையான கோவணம் போன்றவற்றை தருகிறாய் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். உன்னை காண்பதற்காக இங்கு வந்தோம் என்றார். சுவாமி, இத்திருமடத்தில் அந்தணர்களால் உணவு செய்யப்படுகிறது. தாங்கள் உண்டு பசியாற வேண்டும் என்று அமர்நீதி நாயனார் கேட்டுக்கொண்டார். அப்படியே ஆகட்டும், நான் போய் காவிரியில் நீராடி வருகிறேன். ஒருவேளை மழை வந்துவிட்டால் என்னிடம் உள்ள கோவணம் மழையில் நனைந்துவிடும். நீ இதை பாதுகாப்பான இடத்தில் வைத்திரு. நான் வந்த பிறகு கொடுப்பாயாக என்று கூறி தன்னிடம் இருந்த இரண்டு கோவணங்களில் ஒன்றை அவிழ்த்து கொடுத்தார். கோவணத்தை வாங்கி கொண்டார். நீராடி வாருங்கள் என்றார். இறைவன் கொடுத்த கோவணத்தை ஒரு தனி அறையில் வைத்து விட்டார். ஆனால் இறைவனோ அந்த கோவணத்தை மறைத்து விட்டார். சிறிது நேரம் கழித்து இறைவன் மழையில் நனைந்து வந்தார். அவரது உடைகளும் மற்றொரு கோவணமும் நீரில் நனைந்திருந்தது. அமர்நீதி, நான் வைத்திருந்த கோவணம் நனைந்து விட்டது. நான் உன்னிடம் கொடுத்த கோவணத்தை எடுத்து வா என்று கூறினார். அமர்நீதி நாயனார் தனி அறையில் கோவணத்தை வைத்திருந்தார். அங்கு சென்று பார்த்தபோது கோவணம் இல்லை. தேடினார். இருந்தால்தானே கிடைப்பதற்கு. திருமடத்தில் இருந்த அனைவரிடமும் விசாரித்தார். தெரியவில்லை.
ஐயோ, என்ன சோதனை இது! பெரும் பாவத்திற்கு ஆளாகிவிட்டோம். அனைத்திலும் சிறந்தது என்று அடியவர் கூறிக் கொடுத்த கோவணத்தை காணவில்லையே, என்ன பதில் கூறுவேன்? அடியவர் ஈரத்துடன் நிற்கிறாரே என்று தன்னிடம் இருந்த சிறந்த கோவணத்தை எடுத்து அடியவரிடம் கொடுத்தார். தாங்கள் தந்த கோவணத்தை பாதுகாப்பான இடத்தில் வைத்தேன். அது காணாமல் போய்விட்டது. அது எவ்வாறு மறைந்தது என்று தெரியவில்லை. என்னை மன்னிக்க வேண்டும். வேறு கோவணம் கொண்டு வந்திருக்கிறேன். கோவணத்தை களைத்து விட்டு இதனை உடுத்திக் கொள்ளுங்கள் என்று வேண்டினார். நன்றாக இருக்கிறது உன் வியாபார உத்தி. எனது கோவணத்தை கவரும் பொருட்டு நீ நடித்திருக்கிறாய் என்று கோபமாக பேசினார். சுவாமி, இது அறியாமல் நடந்துவிட்டது. பதிலாக உயர்ந்த பட்டாடை நவமணிகளும் பொன்னும் பொருளும் தருகிறேன் என்றார். நீ கொடுக்கும் பொன்னும் பொருளும் அவைகளால் எனக்கு ஒரு பயனும் இல்லை. கோவணத்துக்கு நிகரான கோவணம் தந்தால் போதும். என்னிடம் ஈரமாக உள்ள இந்த கோவணத்தை தராசில் ஒரு பக்கத்தில் வைத்து அதற்கு நிகராக கோவணத்தை தா என்றார். இறைவன் மகிழ்ச்சி அடைந்து தா என்றார் இறைவன். மகிழ்ச்சி அடைந்த அமர்நீதி அதற்கான ஏற்பாட்டை செய்தார். ஒரு பக்கத்தில் இறைவன் கோவணமும் வைக்கப்பட்டது. அதற்கு நிகராக தன்னிடம் இருந்த ஒரு கோவணத்தை தராசு தட்டில் வைத்தார் அமர்நீதி நாயனார். ஆனால் தராசு சமமாவதற்கு பதிலாக அடியவரின் தட்டு கீழ்நோக்கிச் சென்றது. திகைத்து போனார் அமர்நீதியார். அடியவர்களுக்கு வைத்திருந்த கோவணங்களை வைத்தும் பயனில்லை. தராசு சமமாகவில்லை. பட்டாடைகளை வைக்கலாமா, அனுமதி தர வேண்டும் என்றார் அடியவரிடம். அனுமதி கொடுத்தார். உயர்ந்த பட்டாடைகளை தராசு தட்டில் வைத்தார். தராசு சமமாகவில்லை. அவரிடம் உள்ள விலை மதிப்புள்ள பொருள்களை வைத்தார். சமமாகவில்லை. இனி வைப்பதற்கு ஒன்றுமில்லை என்று எண்ணிய நாயனார், ஐயனே, என்னிடம் இருந்த அனைத்து பொருட்களையும் வைத்து தராசு சமமாகவில்லை. என் மனைவி மற்றும் பிள்ளைகள் என்னையும் இந்த தராசு தட்டில் ஏற அனுமதிக்க வேண்டும் என்றார். அதற்கும் அனுமதி கிடைத்தது. மனைவி பிள்ளைகள் தராசு தட்டில் ஏறியதும், நான் செய்த தொண்டு குற்றமற்றது என்றால் இத்தராசின் தட்டு சமமாக நிற்பதாகுக என்று நமச்சிவாய மந்திரத்தை தொழுது தாமும் அதன் மேல் ஏறி அமர்ந்தார். தராசு தட்டுகள் இரண்டும் சமமாக நேர் நின்றன. தராசு தட்டு நேர் நின்றதும் இறைவன் மறைந்து விட்டார். ரிஷப வாகனத்தில் அம்மையப்பராக காட்சியளித்தார். அங்கிருந்த அனைவரும் அமர்நீதியார், மனைவி, பிள்ளைகள் அனைவரும் சிவபெருமானையும் தாயாரையும் வணங்கி நின்றனர். அமர்நீதி, இந்த உலகம் இருக்கும் வரை உன்னுடைய புகழ் இருக்கும் என்று கூறி மனைவி பிள்ளைகளுடன் சிவபதம் வருவாய் என்று அருள் புரிந்தாய் அருள் புரிந்தார். அந்த தராசு தட்டு புஷ்பக விமானமாக மாறி சிவபதம் சென்றனர்.
அமர்நீதி நாயனாரின் உண்மையான பக்திக்கு, அவர் செய்த தொண்டுக்கு இறைவன் காட்சி கொடுத்தார். நாமும் உண்மையான பக்தியோடும் முழு நம்பிக்கையோடும் இறைவனை வணங்கும் பொழுது நிச்சயம் நமக்கும் சிவபெருமான் அருள் புரிவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். Thank you for வாட்சிங்.